நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
ஒரு தூதனை அனுப்பி அந்த சத்ருஹந்தன் நமது வைஷ்ணவியை ஒப்படைத்து விடு என்று கேட்கிறான். அவன் நாவை அறுக்காமல் நல்லது சொல்லி அனுப்புகிறீர்களே. வைஷ்ணவி நமக்கு வாராதது போல் வந்த மாமணி கொத்திக் கொண்டு போக அந்த கொக்கு நேரம் பார்க்கிறதே. புதையலை இழந்து வாழலாம், கண்களை இழந்து ஒரு வாழ்க்கையா?
ராணி அழுவதோ ராஜாங்கம் இது விஜயா.
சொல்லுவது சுலபம். கொடுமைக்கார துர்ஜயன் நமது வைஷ்ணவியை கொண்டு வா என்று கேட்கிறான். நான் எப்படி சுமந்து பெற்றவள் சும்மா இருப்பது? என்னால் முடியாது அரசே, என்னால் முடியாது. வரமிருந்து பெற்ற செல்வியை, வைஷ்ணவி என்னும் என் ஜீவ சிந்தாமணியை இதயமே இல்லாதவன் எடுத்துக்கொள்ள நினைக்கிறான். மடல் எழுதி தூதுவன் இடத்தில் நமக்கு ஆணையிடுகிறான். அவனை அடக்கி அழித்து விடாமல் நீங்கள்.
வைஷ்ணவி நமது ஆன்மா. ஆன்மாவை அவனிடம் ஒப்படைத்து விடுவேனா நான்? விஜயா, அந்த தூதுவன் துர்ஜயனுடைய சத்ருகந்தனுடைய எழுத்தை சபையில் சொல்கையில் என் மனது தவித்தது. வைஷ்ணவியை காண வேட்கை கொண்டது. எங்கே வைஷ்ணவி, எங்கே?
அங்குதான் உள்ளே இருந்தாள்.
மகாராணி, அவள் உள்ளே இல்லையே.
உள்ளே இல்லையா? மன்னவா, வைஷ்ணவி, மகளே வைஷ்ணவி,
வைஷ்ணவி, வைஷ்ணவி, வைஷ்ணவி, வைஷ்ணவி!
வைஷ்ணவி! தாதியரே, வைஷ்ணவி எங்கே?
உள்ளேதான் இருப்பாள்.
உள்ளே பார்த்தேன், இல்லையே.
வைஷ்ணவி! மன்னா, அந்த மாயாவி துர்ஜயன் தான் எப்படியோ மாயம் செய்து என் மகளை கடத்தி போயிருக்கிறான்.
இல்லை, அப்படி நடக்காது விஜயா. வைஷ்ணவி, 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 வைஷ்ணவி,
வைஷ்ணவி, வைஷ்ணவி,
மகளே வைஷ்ணவி, வைஷ்ணவி, வைஷ்ணவி,
வைஷ்ணவி! மன்னா, மன்னா, அதோ இருக்கிறாள்.
வைஷ்ணவி,
வைஷ்ணவி, இங்கேயா இருப்பது? எங்கெல்லாம் தேடினோம் உன்னை.
ஏனம்மா இங்கு வந்தாய்?
நான் எப்போதும் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறேன்.
வைஷ்ணவி தியானத்தில் இருக்கிறாள்.
அவளை எழுப்பாதீர்கள்.
எங்கள் பாக்கியம் இது மாதேஸ்வரி.
அம்மா, உன் லீலையை வார்த்தைகளால் அளக்க முடியாது.
அம்மா, எங்களுக்கு என்ன ஆணை மாதேஸ்வரி?
ஏ ரத்னாகரா, ஏ விஜயா, தாம் இருவரும் எனது பரம பக்தர்கள். நான் வைஷ்ணவி ரூபத்தில் எந்நேரமும் உங்கள் அருகில் இருக்கிறேன்.
இது தாம் எங்கள் மீது காட்டும் கருணை மாதேஸ்வரி.
விஜயா, ஒன்றை மட்டும் நீங்கள் இருவரும் மறந்துவிட்டீர்கள். உங்கள் மாளிகையில் நான் ஏன் வைஷ்ணவியாக பிறந்தேன் என்பதை. ஏ ரத்னாகரா, சென்ற பிறவியில் நீ சமுத்திரராஜன். தேவர்களும் அரக்கர்களும் சமுத்திரம் கடைந்த நேரத்தில் சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்டேன். அதனால் நான் உன்னுடைய மகளானேன். அப்போது திருமணம் எனக்கு பகவான் விஷ்ணுவுடன் நடந்தது. திருமணத்தில் முன்னின்று கன்னிகாதானம் செய்தாய்.
इयं मम सुता सहधर्मचरी तव प्रतीच्छ चैनां भद्रं ते पाणिं ग्रहणीष्व पाणिना। पतिव्रता महाभागा छायेवानुगता सदा।
இந்த பிறவியில் ஞாபகம் இருக்காது. நீ அப்போது என்னை பிரார்த்தனை செய்தது.
மகளே, தன் மகளை திருமணம் செய்து கொடுக்க சுப நேரத்தில் கன்னிகாதானம் செய்கின்ற ஒரு பெருமைக்கு ஈடேது? அதையும் நான் பெற்றேன். பெற்றாலும் பெரிய குறை ஒன்று உண்டு. நான் உன்னை பாசத்தோடு அன்புடன் என் தோள் மீது எடுத்து சுமக்கவில்லையே. கொஞ்சம் மொழி நீ சொல்ல, உன் பிஞ்சு விரல் என்னை பற்றி கொள்ள, அந்த பேரின்பத்தை அல்ல என் உள்ளம் துள்ள. அந்த இன்பத்துக்கு விலையாக நீ படைத்த புவனங்களை தந்தாலும் போதாது. அந்த பாக்கியத்தை எனக்கு தந்தாயா? இது பெரிய அநீதிதானே. மகளே, எனக்கு நியாயம் வேண்டும். என் பேராசையை நிறைவேற்ற வேண்டும்.
மகளே என்று கூப்பிட்டு என்னை கும்பிடுவது நியாயமா தந்தையே? பேராசைப்படும் உங்கள் ஆசை நடக்கப் போகிறது.
மகளே, எப்போது?
சொல்கிறேன், காலம் வரும், காத்திருக்க வேண்டும். தாம் கடலரசன், தம்மை ரத்னாகரன் என்றும் அழைக்கிறார்கள். திரேதாயுகத்தின் போது பூமியில் வைஷ்ணவி தேவி என்ற பெயரில் அவதரிப்பேன். அந்த சமயத்தில் தாம் ரத்னாகரன் என்ற பெயரில் ஒரு மாபெரும் புகழ்பெற்ற மன்னனாக நீங்கள் பிறப்பீர்கள்.
ஏ ரத்னாகரா, உன்னுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டேன். மகளாக என்னை எடுத்து சீராட்டி பாராட்டி மகிழ்வதற்காக உனது மாளிகையில் நான் வைஷ்ணவியாக வந்து பிறந்து உன் பிரார்த்தனைக்கு பலன் கொடுத்தேன். உனக்கு மகளாக நான் பிறந்த பிறகு ஆசாபாச மோகத்தால் அதிலே ஆழ்ந்தாய். ரத்னாகரா, விஜயா, பலமுறை உங்களுக்கு விளக்குவதற்கு நான் தரிசனம் தந்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் இருவரும் புரிந்து கொள்ளவும் இல்லை, தெரிந்து கொள்ளவும் இல்லை. பாசமும் பற்றும் உங்களை ஆட்டி வைத்ததனால்தான் நான் வைஷ்ணவியாக வந்தது புரியாதிருந்தீர்கள். ரத்னாகரா, விஜயா, பலமுறை உங்களுக்கு படித்து படித்து சொன்னேன், நான் வைஷ்ணவியாக இங்கு அவதரிக்க வேண்டிய நோக்கங்கள் எதற்காக என்று. ஆகையால் இப்போது என் நோக்கங்கள் நிறைவேற்றப்படும் போது அன்பையும் பாசத்தையும் காட்டி குறுக்கிடாதீர்கள். உங்கள் பாசமெனும் சுவரை வெற்றி வரும் வழியில் கட்டிவிடாதீர்கள். இப்படி ஒரு பாசமும் பந்தமும் அளவுக்கு அதிகமாகும் போது உங்கள் நல்ல நோக்கத்துக்கும் தடைக்கல்லாகும்.
ஏ மாதேஸ்வரி, பாசம் என்ற கட்டிலிருந்து விடுபட்டேன். அளவுக்கு மீறியது தெரிந்தது. என்னை மன்னித்து விடுங்கள். இனிமேல் நான் என் கடமையிலே கண்ணாயிருப்பேன். என் பாச உணர்ச்சியையும் கட்டுப்படுத்திக் கொள்வேன்.
அப்பா, அம்மா, என்ன யோசனையில் மூழ்கிவிட்டீர்கள் இருவரும்?
திருமகளாய் வந்து தெளிவு தந்த பிறகு என் மகளே இப்படி கேட்பதோ?
அன்பு மகளே அம்மையே என் பகவதி.
பெண்ணாக நான் உனக்கு பிறந்தவள் அம்மா.
ஏ மாதா, இன்னுமா பரீட்சை இந்த எளியனுக்கு? பக்குவம் அடைந்தேன். பாசபந்தத்தில் கட்டுண்டு கடமையை இனி நான் மறந்து விட மாட்டேன். உலகத்தின் நன்மைக்காக அவதார நோக்கமே பாழ்படும்படி நடக்க மாட்டேன். ஏ மாதேஸ்வரி, உன் உயர்ந்த நோக்கமே என் வாழ்வின் நோக்கம். இனிமேல் நான் இருக்கும் வரை ஒரே குறிக்கோள், அந்த கொடுமைக்காரன் சத்ருகந்தனை அழிப்பது.